பொதுவாக நாம் புத்தகங்களை பற்றி பேசுகிற மாதமாக இந்த டிசம்பர் ஜனவரி மாதங்கள் இருக்கின்றன. வருடத்தில் மீதி 10 மாதங்கள் பெரும்பாலும் சினிமாவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், அல்லது நம்மோடு சம்பந்தம் இல்லாத எல்லா விஷயங்களை பற்றியும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். நான் இதை பல தடவை யோசித்து பார்த்திருக்கிறேன். ஏன் பிப்ரவரி மாதம் புத்தகங்களை பற்றி யாரும் பேசுவதில்லை, ஏன் மார்ச் மாதம் பேசுவதில்லை, ஏப்ரல் மாதம் பேசுவதில்லை என்று. இத்தனைக்கும் புத்தக கண்காட்சிகள் வருடம் முழுக்க நடந்து கொண்டே இருக்கின்றன. அப்படி பார்க்கிற போது இந்த செலிப்ரேஷன் என்பது சென்னை புத்தக கண்காட்சியை மட்டும் ஒட்டியே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு விதத்தில் இப்படி ஒரு செலிப்ரேஷன், ஒரு கொண்டாட்டம் இருப்பது மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்றாக இருந்த போதிலும் கூட ஆண்டு முழுக்க நமக்கு அறிவு தேவைப்படுகிறது, கல்வி தேவைப்படுகிறது, புத்தகங்கள் தேவைப்படுகின்றன, அதை பற்றிய உரையாடல்கள் தேவைப்படுகின்றன. ஆனால் மற்ற மாதங்களில் எல்லாம் புத்தகங்கள் நம் கண்ணை விட்டு மறைந்து விடுகின்றன. புத்தகங்களை பற்றிய பேச்சுக்கள் எங்கும் இடம்பெறுவதில்லை, இலக்கிய சர்ச்சைகள் எங்கும் இடம்பெறுவதில்லை. இது ஒரு மொழிக்கும் பண்பாட்டிற்கும் நல்லதில்லை என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று கேட்டால், ஒரு மொழி தொடர்ந்து பேசப்படுவதன் மூலமாகவும் விவாதிக்கப்படுவதன் மூலமாகவும் தான் அது தன்னைத்தானே வளர்த்துக் கொள்கிறது, மற்றவர்களையும் வளர்க்கிறது. மாறாக எங்களை போன்ற கொஞ்சம் பேர் எழுதுகிறவர்கள், இலக்கியத்தில் செயல்படுகிறவர்கள், சில கொஞ்சம் வாசகர்கள், இவர்கள் தான் புத்தகங்களை தொடர்ந்து பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைத்தளங்களிலோ ஊடகங்களிலோ அதற்கு பிறகு புத்தகங்களை பற்றி எந்த பேச்சுமே இருக்காது. இது போன்ற நூல் வெளியீட்டு விழாக்கள் இருப்பதில்லை, விவாத அரங்குகள் புத்தகங்களை பற்றிய விவாதங்கள் இருப்பதில்லை. மாறாக நாம் இந்த டிசம்பர் ஜனவரி மாதங்களை மட்டும் மையமாக வைத்து நாம் நடத்துகிற இந்த செயல்பாடுகள் என்பது மாற்றப்பட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்போதுதான் ஒரு அறிவு சார்ந்த பண்பாட்டை உருவாக்க முடியும்.